ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு காட்டுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். பாம்பு நம்மளை கொத்திட்டு காடை நோக்கி, இன்னும் உள்காடை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. நாம் அந்த பாம்பு பின்னாடி அதை அடிக்கிறதுக்கு நிற்க வச்சு நாலு கேள்வி கேட்கறதுக்கு, எதுக்கு நீ என்ன கொத்துன, நான் சும்மா தானே நடந்து வந்துட்டுருக்கேன், ஒன்று ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணனான்னு கேட்கறதுக்கு அந்த பாம்பு முன்னாடியே போகிறதா இருந்தால் நாம் உள் காடில், காடினுடைய நடுவில் சிக்கிடுவோம். ஏன்னா அது அதனுடைய இடம். இப்போது அந்த பாம்பு நம்மளை எங்கே நிற்க வைக்கும் தெரியுமா? புலிக்கு முன்னாடியோ இல்லை யானை முன்னாடியோ, அது கொடூரமான இன்னொரு விலங்கு முன்னாடி கொண்டு நிற்க வைக்கும். ஏன்னா பாம்பு பின்னாடி நம்ம அதை தேடி ஓடும்போது அது போயிடும். அது ஏதோ பொந்தில் போய் அது ஒளிஞ்சுக்கும். நாம் எங்கே போய் அதை பழி வாங்கணும் என்கின்ற நோக்கத்தோடு திரும்ப போகும்போது நாம் போய் மாட்டுறது இன்னொரு விலங்கு முன்னாடி. நண்பர்களே, நம்மளை துரோகம் பண்ணின நபர்களை பழி வாங்கணும்னு நம்ம பின்னாடியே ஓடும்போது இன்னொரு பிரச்சனையில் போய் நாம் நிற்போம், இன்னொரு மனிதனில் போய் நிற்போம், இன்னொரு சம்பவத்தில் போய் நிற்போம். இந்த பாம்பு நம்மளை கடித்த உடனே நாம் என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஃபஸ்ட் எய்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளை ஹீல் பண்ணுறதுக்கு, நம்மளை தயார்படுத்துறதுக்கு, உயிரோடு இருக்கிறதுக்கான வேலையை பண்ணணும். நமக்கு பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை பண்ணின நபர்களை பழி வாங்குறதுக்கான நேரம் ஓடினால், அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தால் நாம் அழிஞ்சிருவோம். நம்மளை தயார்படுத்தி, நம்மளை சரிப்படுத்தி, நம்மளை பலப்படுத்தி, நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நம்மளை தயார்படுத்துறது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரம்மாண்டமாக வாழ்.